நண்பர்களே வணக்கம். இந்த படத்தோட கதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ரகசியமான ஒரு கிளப்பை காமிக்கிறாங்க. இந்த கிளப்புக்கு ஹீரோயின் வரா. வீட்டுல பண்ற மேட்டர் பத்தலன்னு இந்த மேட்டர் கிளப்புக்கு வரா. இந்த கிளப்புக்குள்ள கிடைக்காத மஜாவான விஷயமே இல்ல. அப்படிப்பட்ட ரொம்ப ரகசியமான ஒரு கிளப். ஒரு 50 பேரு கூட ஒரே நேரத்துல விளையாடுறதுக்காக இங்க வந்திருக்கிறா. தினமும் வீட்டுல 3 பேரு கூட விளையாடி விளையாடி அது இப்போ இவளுக்கு சலிச்சு போயிடுச்சு. அதனால விளையாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக இங்க வந்திருக்கிறா. ஹீரோயின் எதிர்பார்த்த மாதிரியே நல்லா வாட்ட சாட்டமான ஒரு 50 பேரு நல்லா வெறியா உட்காந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களும் ஹீரோயினை பார்த்து இன்னும் கொஞ்ச நேரத்துல பண்ண போற மேட்டருக்காக நல்லா சரக்கடிச்சு ஒரு தரமான சம்பவத்தை செய்யறதுக்காக ரெடி ஆகுறானுங்க. இவனுங்கெல்லாம் எவ்வளவு பெரிய வெறியனுங்க அப்படின்னு தெரியாம ஹீரோயின் இங்க வந்து மாட்டிக்கிட்டா. இவனுங்கள அசால்ட்டா சமாளிக்கலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு இங்க வந்து வசமா சிக்கிக்கிட்டா. இந்த கிளப்புக்கு நான் முதல் தடவையா வரேன், என்ன கதற விட்டுறாதீங்க, மெதுவா பண்ணுங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோயின் பயப்படுறத பார்த்து அங்க இருக்கிற எல்லாரும் ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. முரட்டு குத்துக்கு பயப்படுறவங்க எல்லாம் இந்த கிளப்புக்கு வரக்கூடாது அப்படின்னு இந்த கிளப்பை நடத்துறவன் சொல்றான். நான் இவ்வளவு பேரு கூட ஒரே நேரத்துல பண்ணதில்ல, அதனாலதான் பயமா இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, சரி ஒரே நேரத்துல நீ எத்தனை பேர் கூட பண்ணிருக்க அப்படின்னு இவனுங்க கேக்குறாங்க. நான் 3 பேரு கூட பண்ணிருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, சரி பயப்படாத, நாங்க மெதுவாவே ஆரம்பிக்கிறோம், ஆனா போக போக பவர் அதிகரிச்சுட்டே இருப்போம். அதாவது களத்துல முதல்ல ஒருத்தன் இறங்குவான், அவன் கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு இருக்கும்போது மெதுவா இன்னொருத்தன் ஜாயின் பண்ணுவான், அவன் செஞ்சுட்டு இருக்கும்போது மெதுவா இன்னொருத்தன் ஜாயின் பண்ணுவான். அப்படி மெதுவா மெதுவா உனக்கே தெரியாம நாங்க எல்லாருமே களத்துல இறங்குவோம். இதுக்கு நீ ரெடியா? இதெல்லாம் உன்னால தாங்க முடியுமா அப்படின்னு இவனுங்க கேட்க ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. மஜாவா இருக்கணும்னு ஆசைப்பட்டு இங்க வந்துட்டா. ஆனா இவனுங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது இவளுக்கு அப்படியே கைகாலெல்லாம் நடுங்குது. 3 பேரு கூட பண்ணதே வேற லெவல்ல இருந்தது. 50 பேரு ஒரே நேரத்துல வண்டி ஓட்டினா அது எப்படி இருக்கும் அப்படின்னு இவ யோசிக்கும் போது அதெல்லாம் எப்படி தாங்க முடியும்னு அவளால யோசிக்கவே முடியல. செத்தாலும் பரவாயில்ல, இது எப்படி இருக்கும்னு பார்க்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதையும் பார்க்கலாம் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு சரின்னு சொல்றா. ஹீரோயின் சரின்னு சொன்னதும் இந்த வெறியனுங்களும் ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணாம ஒரு ஒருத்தனா அப்படியே மெதுவா களத்துல இறங்குறாங்க. ஹீரோயின் கத்துறது தடுக்கிறது எதையுமே கண்டுக்காம அவனுங்க பாட்டுக்கு தீயா வேலை செய்யறாங்க. யாருமே போவாத ஆழங்களுக்கு போய் ஒரு தரமான சம்பவத்தை செய்யறாங்க. ஏண்டா இங்க வந்து சிக்கணும் அப்படின்னு ஹீரோயின் மனசுக்குள்ள ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க, இந்த விளையாட்டுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடைக்காது அப்படின்னு யோசிச்சு அவனுங்க குடுக்கறத அப்படியே வாங்கிக்கிறா. இதெல்லாம் எப்ப முடியும் அப்படின்னு அவளால வாயை திறந்து கேட்கவே முடியல. பேசவே முடியாம வாயில ஏதாவது இருக்கும் போது அவளால எப்படி பேச முடியும்? மூச்சு விடுறதுக்கு மூக்கு தேவை. அதனால அதை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லா இடத்துலயும் மாறி மாறி வெற்றி கொடியை ஏத்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிளப்புக்குள்ள நல்லா மேட்டர்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினோட புருஷன் மெதுவா உள்ள வரான். எந்த சத்தமும் போடாம நைசா வந்து உட்கார்றான். பொண்டாட்டியோட மேட்டரை பாக்குறதுக்காக ஒரு ஓரமா வந்து உட்கார்றான். புருஷன் இருக்கிறதே தெரியாம பொண்டாட்டியும் நல்லா என்ஜாய் பண்றா. வாய் வேலை கை வேலை அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு ரொம்ப சூப்பரான ஒரு சம்பவத்தை செய்யறாங்க.
இவளை போடுறவனும் கண்ணா பின்னான்னு வெளுத்து வாங்குறான். அந்த இருட்டு ரூம்ல ஒரு தரமான முரட்டு குத்து நடக்கிற விளையாட்டு எல்லாத்தையும் புருஷனும் ஒண்ணு விடாம பாக்குறான். கட்டுன பொண்டாட்டி இப்படி இன்னொருத்தன் கிட்ட சூப்பரா வாங்குவான்னு இவன் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு சூப்பரான விளையாட்டு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஓரமா உட்காந்து புருஷன் எல்லாத்தையும் பாக்குறான் அப்படின்னு ஹீரோயினும் கவனிக்கிறான். சரி, புருஷன் பாக்குறான், விளையாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஏற்கனவே பண்ணிட்டு இருந்ததை விட ரொம்ப சூப்பரா செய்யறாங்க. புருஷன் பாக்குறானே அப்படின்னு எந்த பயமும் இல்லாம அவங்க பாட்டுக்கு இன்னும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை ட்ரை பண்றாங்க. புருஷனுக்கு இப்படி உட்காந்து வேடிக்கை பார்க்கறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஹீரோயினுக்கு தெரியும். அதனால செஞ்சு செஞ்சு ரொம்ப ஆழமா இறங்குறாங்க. இத பார்க்க பார்க்க புருஷன் தம்பி நட்டுக்க அதுக்கு மேல அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. நடக்கிற விளையாட்டை பார்த்துக்கிட்டே கையடிக்கிறான். நீயும் வந்து என்ன போடு அப்படின்னு பொண்டாட்டி சிக்னல் கொடுக்க புருஷனும் எழுந்து வந்து இவங்க விளையாட்டுல கலந்துக்கிறான். அப்படி ரெண்டு பேரும் முன்னாடி பின்னாடி நின்னுகிட்டு அடி ஒன்னொன்னு இடி மாதிரி கொடுத்து ஒரு வேற லெவல் சம்பவம் செய்யறாங்க. இந்த ரெண்டு பேரும் கொடுக்கறத ஹீரோயினும் நல்லா வாங்கிக்கிறான். அப்படி ரொம்ப நேரம் செஞ்சு உச்ச கட்டத்தை அடைஞ்சு மூணு பேரும் ஒரே நேரத்துல சில்லறைய செதற விடுறாங்க. இந்த கிளப்ல வச்சு பண்ணது பத்தலன்னு வீட்டுக்கு கொண்டு போயும் ஹீரோயினை பொலக வாசிக்கிறான். அந்த கிளப்ல நடந்த மேட்டரை மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டு கண்ணா பின்னான்னு ஷாட்டு போட்டு வெளுத்து வாங்குறான். அவன் கிளப்ல பார்த்த அந்த காட்சி அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அதை திரும்ப திரும்ப மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டு பல நாள் ஹீரோயினை பதம் பார்த்து ஒரு வழி ஆக்குறான். அப்படி இவன் ஹீரோயினை பல வாரங்களா போட்டு போட்டு புருஷனுக்கு அப்படியே சலிச்சு போகுது. அதுக்கு மேல ஹீரோயினை போட முடியல. அவளை பார்க்கும்போது தம்பி நட்டுக்கவே மாட்டுது. இவளை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணதால அதுக்கு மேல அவகிட்ட செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால பொண்டாட்டிய கண்டுக்காம அப்படியே விட்டுறான். தினமும் 2-3 தடவை மேட்டர் பண்றவங்க இப்ப ஒரு மாசமா ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க. இவனோட பெரிய தம்பியில அடி வாங்காம ஹீரோயினாலையும் இருக்கவே முடியல. திரும்பவும் புருஷன் கூட மஜாவா இருக்கணும்னு ரொம்ப ஏங்குறா. ஆனா புருஷன் பொண்டாட்டிய திரும்பி பாக்குறதே இல்லை. இவனுக்கு மேட்டர் பண்ணி என்ஜாய் பண்றதுக்கு இவன் வீட்டுல இன்னும் நிறைய பொண்ணுங்க இருக்கிறதால பொண்டாட்டிய திரும்பி கூட பாக்குறதே இல்லை. இவளை வீட்டுக்கு கொண்டு வந்ததுல இருந்து நல்லா பதம் பார்த்துட்டு இப்போ கண்டுக்காம ஒண்ணுமே பண்ணாம அப்படியே விட்டுட்டா இவளுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப காஞ்சு போய் அப்படியே பைத்தியம் பிடிச்சு அலையறான். என்ன போடு என்ன போடு அப்படின்னு சொல்லிட்டு இவன் பின்னாடியே சுத்துறா. அப்படி இருக்கும்போது வேற ஒரு பொண்ணை இந்த வீட்டுக்கு கொண்டு வரான். இந்த பொண்ணு பிட்டு படத்துல நடிக்கிற ஒரு நடிகை. இவளோட கனவு லட்சியம் எல்லாமே உலகத்திலேயே பெரிய பிட்டு பட நடிகை ஆகணும் அப்படின்றதுதான். அதை எல்லாத்தையும் புருஷனும் பொண்டாட்டி கிட்ட சொல்றான். அடுத்த வாரம் நம்ம வீட்டுல அந்த மாதிரி படத்தை எடுக்கிறதுக்கு ஆளுங்க வராங்க. அந்த படத்துல இந்த பொண்ணு நடிக்க போறா. அந்த படத்தை எல்லாம் நான் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறேன். இவளுக்கு அந்த விஷயத்துல எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு தெரியணும்னா இவ பண்றதை நான் பார்க்கணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க, அதை நான் பாக்குறேன் அப்படின்னு புருஷன் சொல்றான். எந்த கில்மாவும் இல்லாம ஹீரோயினும் காஞ்சு போய் இருக்கிறதால புருஷன் சொல்றத அப்படியே கேக்குறான். ஹீரோயினும் அந்த பொண்ணும் சேர்ந்துகிட்டு ஒரு செம்ம சம்பவத்தை செய்யறாங்க. புருஷனும் விளக்கு பிடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பாக்குறான். அந்த ரூம் ஃபுல்லா இருட்டாக்கிட்டு ஒரு சின்ன லைட்டை மட்டும் அவங்க மேல அடிச்சு பல பல ஆங்கிள் எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கிறான். பார்க்க பார்க்க அப்படியே தம்பி நட்டுக்க அதை அப்படியே தூக்கி எடுத்து வெளியே போட்டு உல்லாசமா கையடிக்கிறான்.
இவன் பேரு ஜாக்கு. இவன் தம்பி ரொம்ப பெருசா இருக்கு, விசித்திரமா இருக்கு அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட பொண்ணுங்க சும்மா இருப்பாங்களா? ஜாக்கு கூட குஜாலா இருக்கணும்னு நிறைய பொண்ணுங்க இவனை தேடி வராங்க. என்ன ஏதாச்சும் பண்ணுடா அப்படின்னு இவனோட கால்ல விழுறாங்க. அதுல ஒரு பொண்ணை இவனுக்கு பிடிச்சு போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஜாக்கு கூட கல்யாண வாழ்க்கை ரொம்ப மஜாவா இருக்கும் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு இந்த பொண்ணு இவனோட வீட்டுல வந்து மாட்டிக்கிறா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜாக்கு மட்டும் போடுவான்னு பார்த்தா ஒரு கும்பலா 50 பேர் வந்து விடிய விடிய பதம் பாக்குறானுங்க. அப்படி முன்ன பின்ன தெரியாதவனுங்க வந்து வெளுத்து வாங்குறத ஜாக்கும் வேடிக்கை பாக்குறான். ஜாக்கோட கில்மா விளையாட்டுல என்னெல்லாம் நடந்தது, இவன் பொண்டாட்டி அதை எல்லாத்தையும் எப்படி எடுத்துக்கிட்டா, அதுதான் இந்த படத்தோட கதை. இவங்க தான் படத்தோட ஹீரோயின். இவங்கள மேலையும் கீழையும் அப்படியே கண் சிமிட்டாம பாக்குறவன் பேரு ஜாக். இன்னும் கொஞ்ச நேரத்துல பண்ண போற மேட்டரை பத்தி அப்படியே ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டு ஜாக்கும் அவனோட வீட்டுக்கு வந்துடுறான். ஜாக்கோட தம்பி ரொம்ப பெருசு, இவன் பயங்கரமா பண்ணுவான் அப்படின்னு இவன் அந்த ஊருக்குள்ள ரொம்ப ஃபேமஸ். அது எல்லாமே ஹீரோயினுக்கும் தெரியும். ஜாக்கு கூட குஜாலா இருக்கிறதுக்கு அந்த ஊரு பொண்ணுங்க எல்லாம் ஏங்கும் போது இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஹீரோயின் அதை தவற விடுவாளா? வீட்டுக்கு வந்த உடனே ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணாம அம்மனகட்டையாக்கி ஒரு தரமான சம்பவத்தை செய்யறான். அனகோண்டா தம்பியை வச்சு விடிய விடிய வெளுத்து வாங்குறான். அப்படி 2 நாள் வச்சு நல்லா செஞ்சுட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜாக்கு சொல்றான். ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நடந்தது எல்லாத்தையும் அவளோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து சொல்றான். அதுக்கு இந்த ஃப்ரெண்டு சொல்றான், அவன் தம்பி எவ்வளவு பெருசுன்னு இந்த ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்லயே அவன் தான் பெரிய பணக்காரன். அவனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். இந்த சந்தர்ப்பத்தை எந்த பொண்ணாவது மிஸ் பண்ணுவாளா? அவனை கல்யாணம் பண்ணி ரொம்ப மஜாவா இரு அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு அட்வைஸ் பண்றான். கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னும் நிறைய வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஜாக்கு பல பல டெக்னிக்ல வண்டி ஓட்டி வெளுத்து வாங்குறான். அவன் வாழ்க்கையில அவன் இதுக்கு முன்னாடி பண்ண பல மேட்டரையும் அவன் அப்படியே நடிச்சு காமிச்சுக்கிட்டு அதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஹீரோயினை ஒரு வழி ஆக்குறான். அப்படி ஒரு வாரம் அவன் வீட்டிலேயே வச்சு கண்ணா பின்னான்னு வண்டி ஓட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாமே பண்ணிட்டான், கல்யாணத்துக்கு அப்புறம் இவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான் அப்படின்னு ஹீரோயின் பார்த்தா ஜாக்கோட தம்பி தூங்கவே மாட்டான். அந்த பெரிய வீட்டுல ஒரு ஒரு ரூம்லயும் நிக்க வச்சு வெளுத்து வாங்குறான். அப்படி இவங்க எல்லாமே செஞ்சுட்டு இருக்கும் போது ஜாக்கு சொல்றான், என் வாழ்க்கையில இது வரைக்கும் நிறைய பொண்ணுங்க இருந்திருக்காங்க. தினமும் 2-3 பேரை போடாம எனக்கு தூக்கமே வராது. இனிமேலும் நம்ம வாழ்க்கையில நிறைய பொண்ணுங்க வருவாங்க, எல்லாரையும் நான் பதம் பார்ப்பேன். நீ அதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். என்னால என்ன மாத்திக்க முடியாது. நீ மட்டும்தான் என்னோட பொண்டாட்டி, நான் உன்னை மட்டும்தான் காதலிக்கிறேன். மத்த பொண்ணுங்க எல்லாம் வெறும் கில்மா மட்டும்தான் அப்படின்னு ஜாக்கு சொல்ல பொண்டாட்டியும் வேற வழி இல்லாம சரின்னு ஒத்துக்கிறான். ஜாக்கோட பெரிய தம்பியையும் அவனோட பணத்தையும் ஹீரோயின் இழக்க தயாரா இல்ல. அப்படி ஹீரோயினோட வாழ்க்கையில நடந்த கில்மாவான கதை எல்லாத்தையும் ஒரு ரேடியோ ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு இந்த முழு படத்தையும் ஒரு பிளாஷ்பேக் மாதிரி நம்ம கிட்ட சொல்றா.
அதுக்கப்புறம் இந்த புருஷன் பொண்டாட்டியோட மேட்டர் வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. ரொம்ப நாளா இவங்க மட்டும் தனியா மேட்டர் பண்ணி இவங்களுக்கு போர் அடிக்கிறதால நிறைய பொண்ணுங்களை இவங்களோட விளையாட்டுல சேர்த்துக்கிறாங்க. முதல்ல பொண்டாட்டிக்கு இதெல்லாம் பிடிக்காம இருந்தாலும் இந்த மாதிரி விளையாட்டுல நிறைய மஜா கிடைக்கிறதால மெதுவா மெதுவா அவளும் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறா. ஜாக்கோட தம்பி ரொம்ப பெருசா இருக்கிறதால அவன் கூட மஜாவா இருக்கிறதுக்காக அவங்க ஊர்ல உள்ள நிறைய பொண்ணுங்க அவன் கூட குஜாலா இருக்கிறதுக்காக இவங்களை பாக்குறதுக்காக வராங்க. அப்படி ஜாக்கும் அந்த பொண்ணுங்களும் மெதுவா விளையாட்ட ஆரம்பிக்க இவன் பொண்டாட்டியும் மெதுவா உள்ள வந்து இவங்க கூட சேர்ந்துப்பா. அதுக்கப்புறம் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே கும்தலக்கடி கும்மா தான். ஒரு ஒரு நாளும் ஜாக்கு கூட வாழற வாழ்க்கை ஹீரோயினுக்கு ரொம்ப குஜாலா இருக்கு. அவனோட அனகோண்டா தம்பி, அவன் பயன்படுத்துற புது புது டெக்னிக்கு, அதுவும் பத்தலன்னு இவங்க விளையாட்டுல கலந்துக்கிற இந்த அழகான பொண்ணுங்க. அப்படி ஹீரோயினோட வாழ்க்கை ரொம்ப குதூகலமா போகுது. அப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாள் ஜாக்கு பிசினஸ் விஷயமா வெளியூருக்கு போறான். நான் கொஞ்ச நாள்ல திரும்பி வந்துடுவேன், அது வரைக்கும் நீ உன்னால முடிஞ்ச அளவுக்கு மஜாவா இரு அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு அவன் போறான். அனகோண்டா தம்பி இல்லாம இவளால எப்படி மஜாவா இருக்க முடியும்? அதுக்கும் ஜாக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணாமலா போவான். பொண்டாட்டிய ரொம்ப மஜாவா வச்சுக்கணும்னு அவனும் ரொம்ப குறியா இருக்கிறான். அதனால ஹீரோயினுக்கு அந்த மாதிரி வேலைகளை செஞ்சு கொடுக்கறதுக்காகவும் அவளுக்கு நல்லா கையடிச்சு விடுறதுக்காகவும் ஒரு கில்மாவான வேலைக்காரிய வீட்டுல வேலைக்கு சேர்த்துட்டு தான் ஜாக்கு போயிருக்கிறான். நான் வர வரைக்கும் என் பொண்டாட்டிய ரொம்ப கில்மாவா பாத்துக்கோ, அவளுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு எப்பவுமே அவ கூடவே இருந்து அவளை கில்மாவா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கு போயிருக்கிறான். ஹீரோயினுக்கும் இதெல்லாம் புரியுது. புருஷன் இந்த வேலைக்காரிய வீட்டுல எதுக்கு விட்டுட்டு போயிருக்கான், நம்ம கூட மஜாவா இருக்கிறதுக்காக தான் அப்படின்னு அவளும் தெரிஞ்சுக்கிறா. அப்படி மெதுவா இவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை ஆரம்பிச்சு ரொம்ப குதூகலமா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் மஜாவா இருக்கிறது பத்தலன்னு புதுசா ஒரு பொண்ணையும் வேலைக்கு சேர்க்கிறாங்க. இவளுக்கு நிறைய வித்தைகள் தெரியும், அதை எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி வந்த உடனே அம்மனக்கட்டையாக்கி ரெண்டு வேலைக்காரிங்களும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவத்தை செய்யறாங்க. ஹீரோயினும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாக்குறா. அவங்க விதவிதமா வாய் வேலை கை வேலை எல்லாத்தையும் செஞ்சு என்ஜாய் பண்றத ஹீரோயின் பார்த்து அவளுக்கு இதெல்லாம் தாங்கல. உடனே ரூமுக்கு போய் கை அடிக்கணும்னு வெறியா இருக்கிறான். அவ பிளான் பண்ண மாதிரியே ரூமுக்கு வந்து உல்லாசமா இருக்கும்போது அந்த கரெக்ட் டைமுக்கு புருஷனும் போன் பண்றான். பொண்டாட்டி உல்லாசமா கையடிக்கிறான்னு அவ பேச்ச வச்சு கண்டுபிடிக்கிறான். நீ அப்படி பண்றதுல எந்த தப்பும் இல்ல, இப்ப அங்க வந்து நீ பண்றத பாக்கணும் போல இருக்கு, நீ அடிக்கிற சத்தம் எனக்கு கேட்கற மாதிரி பண்ணு அப்படின்னு புருஷன் போன்ல சொல்ல அவனுக்கு கேட்கற மாதிரி ஹீரோயினும் பயங்கரமா அடிக்கிறான். புருஷனும் போன்ல சும்மா இல்லாம கண்ட கண்ட கில்மா கதையெல்லாம் பேசி பயங்கரமா உசுப்பேத்துறான். நான் மட்டும் அங்க இருந்தா இப்ப என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் என்னென்ன பண்ணுவான் அப்படின்றத ஒரு லிஸ்ட் மாதிரி சொல்றான். அதை கேட்க கேட்க ஹீரோயினுக்கு அப்படியே வெடிக்குது. பயங்கரமா வேகத்தை அதிகரிச்சு அப்படியே சில்லறைய செதற விடுறா. அவ செஞ்சு முடிக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் புருஷனும் அப்படியே போன்லயே இருக்கிறான். பேசி பேசி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி எல்லாத்தையும் ஒழுக விடுறான். ஒரு முக்கியமான பிசினஸ் விஷயமா நான் வெளியே இருக்கிறேன், கூடிய சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடுறேன், என் தம்பியை நீ பயங்கரமா மிஸ் பண்றேன்னு எனக்கு தெரியும், வந்து நல்லா முறையா பதம் பாக்குறேன், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண செல்லும் அப்படின்னு சொல்லி நல்லா உம்மாலாம் கொடுத்து போனை வைக்கிறான்.
மறுநாள் இவங்க வீட்டுக்கு ஒரு வாட்ட சாட்டமான டிரைவர் வேலைக்கு வந்து சேர்றான். அந்த வேலைக்காரிங்களை வீட்டுல வேலைக்கு சேர்த்த மாதிரி ஹீரோயினோட புருஷன் தான் இந்த டிரைவரையும் வேலைக்கு சேர்த்துக்கிறான். புருஷன் வர வரைக்கும் பொண்டாட்டிய ரொம்ப மஜாவா வச்சுக்கிறதுக்காக அந்த ரெண்டு வேலைக்காரிங்க பத்தாது, இந்த டிரைவரும் தேவை அப்படின்னு யோசிச்சு இந்த சீறி பாயிர காளைய இந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறான். இந்த டிரைவரு ஒரு உலகமாக வெறியன். வீட்டுக்கு வந்த உடனே அவனோட வேலையை ஆரம்பிக்கிறான். அந்த ரெண்டு வேலைக்காரிங்களையும் தோட்டத்திலேயே வச்சு ஒரு தரமான சம்பவத்தை செய்யறான். அதை எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னுகிட்டு ஹீரோயினும் பாக்குறா. அந்த டிரைவரு கண்ணா பின்னான்னு வெளுத்து வாங்குறத ஒண்ணு விடாம பாக்குறா. ஆளு பாக்குறதுக்கு அர்னால்டு மாதிரி பயங்கரமா இருக்கிறான். அடி ஒன்னொன்னு இடி மாதிரி கொடுத்து இறக்குறத ஹீரோயின் கண் சிமிட்டாம பாக்குறா. நம்மளும் இப்படி வாங்குனா எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பாக்குறா. அப்படி மேட்டர் எல்லாம் முடிஞ்சிட்டு இந்த டிரைவர் உள்ள வந்து உட்காந்து சாப்பாடு சாப்பிடுறத ஹீரோயினும் பாக்குறா. யாரு இவன் அப்படின்னு ஒண்ணுமே புரியாம ஹீரோயின் முழிச்சிட்டு இருக்கும்போது இந்த வேலைக்காரிங்க வந்து எல்லாத்தையும் விளக்குறாங்க. உங்க புருஷன் தான் இந்த டிரைவரை வேலைக்கு வச்சிருக்காரு. உங்களுக்கு எப்ப தேவைப்பட்டாலும் ராத்திரி பகல்னு பார்க்காம நல்லா வண்டி ஓட்டி உங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக உங்க புருஷன் தான் இவனை அனுப்பியிருக்காரு. உங்க வண்டியை ஓட்ட இவனும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறான். நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதும், இவன் உங்க வண்டியை ஓட்டி நீங்க இது வரைக்கும் போவாத எல்லா ரோட்டுலயும் உங்களை கொண்டு போவான். இவன் கூட நீங்க செய்யற ஒவ்வொரு சவாரியும் வேற லெவல்ல இருக்கும். எங்களோட அனுபவத்திலிருந்து நாங்க சொல்றோம், புருஷன் இல்லாத இந்த டைமை ரொம்ப மஜாவா என்ஜாய் பண்ணுங்க. அதுவும் உங்க புருஷனே இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும் போது இதை நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா அது ரொம்ப பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு இந்த வேலைக்காரிங்க சொல்ல ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இது வரைக்கும் மத்த பொம்பளைங்க கூட பண்ணும்போது புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது. ஆனா வேற ஒரு ஆம்பளை கூட செய்யும் போது அதை அவர் எப்படி எடுத்துப்பாரு அப்படின்னு ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை நம்மள டெஸ்ட் பண்றாரா, புருஷன் வீட்டுல இல்லாத டைம்ல நான் எந்த அளவுக்கு கில்மாவா போவேன், எவ்வளவு தூரம் போவேன் அப்படின்னு பாக்குறதுக்காக பண்றாரா அப்படின்னு ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் இந்த டிரைவரை பார்க்கும்போது அவன் கூட ரொம்ப மஜாவா இருக்கணும்னு மனசுல ஆசைகளை வளர்த்துக்கிறா. அன்னைக்கு ராத்திரி இந்த வேலைக்காரிங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து கையடிக்கிறாங்க. அவங்க கூட புதுசா வேற ஒரு பொண்ணும் இருக்கிறா. சும்மா கையை வச்சு பண்ணாம அதுக்குன்னே செய்யப்பட்ட ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொம்மையை பயன்படுத்தி ரொம்ப உல்லாசமா இருக்கிறாங்க. ஹீரோயினும் இது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம பாக்குறா. சொர்க்க வாசல அந்த பொம்மை ஒரு வழியாக்குறத ஹீரோயின் பார்த்து அப்படியே மிரண்டு போறா. அவ வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு சம்பவத்தை அவ பார்த்ததே இல்ல. ஹீரோயின் பாக்குறத அந்த வேலைக்காரிங்களும் கவனிக்கிறாங்க. என்ன அங்கேயே நிக்கிறீங்க, வாங்க நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாக்குறீங்களா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோயின் ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு என்ன சொல்றதுனே தெரியாம நிக்கிறா. ஏன்னா இந்த வேலைக்காரிங்க கிட்ட நிறைய பொம்மைங்க இருக்கு. அதுவும் அந்த பொம்மையெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப மிரட்டலா இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தினா சொர்க்கவாசல் என்ன ஆகும் அப்படின்னு பயப்படுறா. ஏன்னா அதுல முள்ளு மாதிரி கொக்கி மாதிரி அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. கையை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பட்டனை பிரஸ் பண்ணாலே போதும், அந்த பொம்மையே எல்லா விஷயத்தையும் பாத்துக்கும். எங்க முன்னாடி பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப வெக்கமா இருந்தா இந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு நீங்க உங்க ரூமுக்கு போங்க, அங்க போய் ரொம்ப மஜாவா இருங்க அப்படின்னு சொல்லி இந்த வேலைக்காரிங்க ரொம்ப மிரட்டலான ஒரு பொம்மைய ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாங்க. திருட்டு பூனை மாதிரி அதை வாங்கிக்கிட்டு அவ ரூமுக்கு போறா. ரொம்ப நாளா மனசுல தேக்கி வச்சிட்டு இருக்கிற எல்லாத்தையும் இன்னைக்கு அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா ரூமுக்கு போறா.
அதுக்கப்புறம் ஹீரோயின் அவளுக்கு கிடைச்சிருக்கிற அந்த கையடிக்கிற பொம்மையை வச்சுக்கிட்டு உலகத்தையே மறந்து ரொம்ப உல்லாசமா கையடிக்கிறா. இந்த பொம்மை ரொம்ப காஸ்ட்லியான அந்த மாதிரி பொம்மை. இந்த பொம்மையில நிறைய பட்டன்ஸ் இருக்கு. ஒரு ஒரு பட்டனையும் அழுத்தும் போது இந்த பொம்மை உள்ளுக்குள்ள போய் ரொம்ப கில்மாவான நிறைய விஷயங்களை செய்யும். ஒரு தடவை சொர்க்க வாசலுக்குள்ள அதை விட்டுட்டா அதை வெளியே எடுக்க மனசே வராது. அது மாதிரி ஒரு பொம்மை. இந்த பொம்மையை பயன்படுத்த ஆரம்பிச்சதுல இருந்து ஹீரோயினுக்கு வேற எதுவுமே வேணாம். சாப்பாடு, தண்ணி, தூக்கம் எதுவுமே இல்லாம எப்ப பார்த்தாலும் ரூமுக்குள்ளேயே இருக்கிறா. பல பேர் ஒன்னா சேர்ந்து பதம் பாக்குற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு உல்லாசமா கையடிக்கிறா. இவ ஒண்ணுமே செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்தையும் அந்த பொம்மையே செஞ்சிடும். அப்படி தினமும் ரொம்ப மஜாவா என்ஜாய் பண்றா. என்னதான் பொம்மை வச்சு விளையாடினாலும் உண்மையான தம்பிக்காக ரொம்ப ஏங்குறா. புருஷன் வேற வீட்டுல இல்ல, கில்மாவுக்காக ரொம்ப காஞ்சு போயிருக்கிறா. அப்படி இருக்கிற ஹீரோயினை உசுப்பேத்துறதுக்காக இவங்க வீட்டுல இருக்கிற அந்த வாட்ட சாட்டமான டிரைவரும் அந்த ரெண்டு வேலைக்காரி பொண்ணுங்களும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவத்தை செய்யறாங்க. ரெண்டு பேரையும் காருக்குள்ளேயே வச்சு கண்ணா பின்னான்னு வெளுத்து வாங்குறான். அதை எல்லாத்தையும் ஹீரோயினும் பாக்குறா. ஹீரோயின் பாக்குறத வேலைக்காரி பொண்ணுங்களும் பாக்குறாங்க. முதலாளி அம்மா ரொம்ப காஞ்சு போய் இருக்கிறாங்க, தம்பிக்காக ஏங்குறாங்க அப்படின்னு வேலைக்காரிங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. நீங்களும் வந்து எங்க விளையாட்டுல சேர்ந்துக்கோங்க, டிரைவர் தம்பியை வாங்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப பெருசா இருக்கு, சீக்கிரம் வாங்க. இவன் தம்பியில நீங்க ஒரு தடவை வாங்குனீங்கன்னா 2 நாளைக்கு நீங்க எழுந்துக்க மாட்டீங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும், சீக்கிரம் வாங்க. ஏன் வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேயே நிக்கிறீங்க, வந்து வாங்குங்க, சீக்கிரம் வாங்க. உங்க புருஷனுக்கு இதெல்லாம் தெரியவா போது, பயப்படாம வாங்க அப்படின்னு வேலைக்காரிங்க ஹீரோயினை பயங்கரமா உசுப்பேத்துறாங்க. ஆனா ஹீரோயினும் பல்ல கடிச்சுக்கிட்டு அவளோட ஆசைகளை அப்படியே அடக்கிக்கிறா. புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும், அவரு இதை எப்படி எடுத்துப்பாரு அப்படின்னு பயந்து அவங்க விளையாட்டுல கலந்துக்காம அப்படியே நிக்கிறா. ஆனா டிரைவரோட அனகோண்டா தம்பியை பார்க்கும்போது அதுல விடிய விடிய வாங்கணும் அப்படின்னு பயங்கரமா ஏங்குறா. இவன் எங்க போயிட போறான், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போறா. வீட்டுல நடக்கிறது எல்லாத்தையும் புருஷனும் எப்படிதான் தெரிஞ்சுக்கிறானே தெரியல. உடனே போன் பண்றான். என்ன செல்லம், என்ன ரொம்ப மிஸ் பண்றியா, தம்பி வேணும்னு ரொம்ப ஏங்குறியா, உன்னோட சந்தோஷத்துக்காக தான் நான் எல்லாரையும் வேலைக்கு வச்சிருக்கிறேன், அவங்கள எல்லாரையும் நீ எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உன்னை சந்தோஷமா வச்சுக்கத்தான் அப்படி ஒரு வாட்ட சாட்டமான டிரைவரை நான் வேலைக்கு வச்சிருக்கிறேன், நீ வெக்கப்படாம நல்லா என்ஜாய் பண்ணு செல்லம், உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அந்த டிரைவர் கொடுக்கறத நல்லா வாங்கி ரொம்ப மஜாவா இரு, நீ இப்படி பசியா இருக்கிறது என்னால தாங்க முடியாது அப்படின்னு புருஷனே இவ்வளவு ஓப்பனா சொல்ல பொண்டாட்டிக்கு ஒண்ணுமே புரியல. இவரு ஏதோ கேம் விளையாடுறாரு, புருஷன் இல்லாத போது நம்ம மேட்ரு பண்ணுவோமா இல்லையா அப்படின்னு நம்மள டெஸ்ட் பண்ணி பாக்குறாரு அப்படின்னு ஹீரோயின் நினைச்சுக்கிறா. இவரு சீரியஸா சொல்றாரா இல்ல கேம் விளையாடுறாரா அப்படின்னு ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் அவர் சொல்றதெல்லாம் கேட்டு சொர்க்க வாசல்ல இருந்து வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அந்த டிரைவர் கூட ஒரு மஜாவான சம்பவத்தை செய்யணும்னு ரொம்ப ஏக்கமா இருக்கிறா. மறுநாள் இந்த டிரைவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத ஹீரோயின் பாக்குறா. அவனை பார்க்க பார்க்க இவளுக்குள்ள ஏதோ பண்ணுது. அவன் கூட பண்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அங்க நின்னுகிட்டே அப்படியே கையடிக்கிறா. சொர்க்க வாசல்ல விளையாடுறத வேலைக்காரி பொண்ணும் பாக்குறா. மெதுவா வந்து ஹீரோயின் கிட்ட பேசுறா. எதுக்கு இப்படி இங்க நின்னுகிட்டே அடிக்கிறீங்க, அவனும் உங்க வேலைக்காரன் தானே, நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா அவன் உங்களை வேற உலகத்துக்கே கொண்டு போயிடுவான். அவன் கிட்ட நான் எத்தனை தடவை வாங்கியிருக்கேன் தெரியுமா, ரொம்ப சூப்பரா பண்ணுவான். உங்க புருஷன் இனிமே வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது வரைக்கும் இப்படி காஞ்சு போய் இருக்க போறீங்களா? உங்க இடத்துல வேற யாரு இருந்தாலும் இப்படி ஒரு டிரைவரை சும்மா விடுவாங்களா? உங்க புருஷன் ரொம்ப ஓபன் டைப் அவரு இதெல்லாம் தப்பா எடுத்துக்கவே மாட்டாரு. இன்னும் கேட்டா அவரு இப்ப நிறைய பொண்ணுங்க கூட மஜாவா தான் இருப்பாரு. அவரால் மேட்டர் பண்ணாம இருக்கவே முடியாது. அவரு உங்களை ஏமாத்தும் போது நீங்க அவரை ஏமாத்துறதுல என்ன தப்பு? அந்த டிரைவரை உங்க ரூமுக்கு கொண்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அவனும் எந்த வேலையும் இல்லாம வீட்டுல சும்மா இருக்கிறான். அவனுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுங்க அப்படின்னு இந்த வேலைக்காரி பொண்ணு எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி பார்த்தோம் ஹீரோயினுக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. இது எல்லாமே புருஷனோட விளையாட்டா அப்படின்னு சந்தேகப்படுறதால ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து போயிடுறா. நேரா அவ ரூமுக்கு வந்து அந்த கையடிக்கிற பொம்மையை வச்சுக்கிட்டு டிரைவரை நினைச்சு உல்லாசமா கையடிக்கிறான். அவன் பல பல ஆங்கிள் வெளுத்து வாங்குறத கற்பனை பண்ணிக்கிட்டு வேற ஒரு உலகத்துக்குள்ள நுழையறான். சொர்க்க வாசல்ல வாட்டர் ஃபால்ஸ ஒழுக விட்டுட்டு அப்படியே வெடிச்சு செதறான். அன்னைக்கு நைட்டு எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிடுறாங்க. சாதாரண ஒரு சாப்பாடு கிடையாது. எல்லாரும் சேர்ந்து மேட்டர் பண்ணிக்கிட்டு மஜாவா கொண்டாடுற ஒரு விருந்து சாப்பாடு. இவங்க விளையாட்டுல அந்த டிரைவரும் கலந்துக்கிறான். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் ஹீரோயினால எதையுமே அடக்க முடியல. டேமை உடைச்சுக்கிட்டு வெள்ளம் வர மாதிரி இவ்வளவு நாள் மனசுல தேக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் ஒரே நேரத்துல போட்டு உடைக்கிறாங்க. டிரைவரு, ரெண்டு வேலைக்காரி, நம்ம ஹீரோயின், 4 பேரு, ஒரு புல்லட்டு, 3 ஷெட்டு. அவனோட பெரிய வண்டிய 3 ரோட்டுலயும் ஓட்டுறான். கொஞ்சம் கூட இடமே இல்லாத சின்ன ரோட்டுல கண்ணா பின்னான்னு ஓட்டுறான். இவங்க விளையாடுற விளையாட்டுல இன்னும் கொஞ்சம் மஜாவை ஏத்துறதுக்காக ஒரு தாறுமாறான பிட்டு படத்தை ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பிளே பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே பண்றாங்க. அந்த படத்துல வர மாதிரியே விதவிதமான ஷாட்டு போட்டு வெளுத்து வாங்குறான். அப்படி இன்னும் பல நாட்கள் பொண்டாட்டிய வீட்டுல வச்சுக்கிட்டு இது மாதிரி என்னெல்லாம் விளையாட்டுகளை விளையாட முடியுமோ எல்லாத்தையும் விளையாடிட்டு ஒரு நாள் அவளை உட்கார வச்சு பேசுறான். எனக்கு இப்பெல்லாம் உன்னை பார்க்கும்போது மூடே வரமாட்டுது. நமக்கு இடையில இருந்த அந்த நெருப்பு அணைஞ்சு போயிடுச்சு. முன்னெல்லாம் உன்னை போடாம எனக்கு தூக்கமே வராது. ஆனா இப்ப அப்படி இல்ல. இனிமே நம்மளால ஒன்னா வாழ முடியாது. நீ இங்கிருந்து கிளம்புறதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இதை எல்லாத்தையும் மறந்துட்டு நீ எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழு அப்படின்னு புருஷன் சொல்ல பொண்டாட்டியும் இதெல்லாம் கேட்டு அப்படியே மனசுடைஞ்சு போறா. நம்மள நல்லா போட்டு என்ஜாய் பண்ணிட்டு அவனுக்கு சலிச்சு போனதும் இப்படி தூக்கி போடுறானே அப்படின்னு யோசிச்சு அப்படியே தேம்பி தேம்பி அழுவுறா. ஒரு கட்டத்துக்கு மேல அவளால இதெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காரவே முடியல. என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேடா பாவி அப்படின்னு சொல்லி அவன் கன்னத்திலே அரைஞ்சிட்டு அங்கிருந்து போறா. பொண்டாட்டிய அவங்க வீட்டுல கொண்டு போய் விடுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கார்ல போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தனியா போகாம இவங்க கூட கார்ல அந்த பிட்டு படத்துல நடிக்கிற பொண்ணும் இருக்கிறா. ஹீரோயின் தான் காரை ஓட்டுறா. இவளோட புருஷனும் அந்த பொண்ணும் சும்மா இல்லாம ஹீரோயின் முன்னாடியே நல்லா மேட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அழுதுகிட்டே வீட்டுக்கு போற பொண்டாட்டி முன்னாடி இப்படி பண்ணா அவளுக்கு எப்படி இருக்கும்? அவ பாட்டுக்கு அழுதுகிட்டே காரை ஓட்ட புருஷனும் அந்த பொண்ணும் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு காருக்குள்ள என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்றாங்க. அதெல்லாம் பார்த்து ஹீரோயினுக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குது. அது மாதிரி விஷயங்களை பாக்குறா. ஒரு கட்டத்துக்கு மேல அவளால எதுவுமே தாங்கிக்க முடியல. இவ்வளவு நாளா இவளை போட்டு பதம் பார்த்தது, இவ வாழ்க்கைய நாசம் பண்ணது, அப்படி எல்லாத்தையும் மனசுல யோசிச்சு காரோட ஸ்டியரிங் வீல்ல இருந்து அப்படியே கையை எடுத்துடுறா. காரு அப்படியே கண்ட்ரோலே இல்லாம ரோட் சைடுல இருந்த ஒரு பெரிய பள்ளத்துல போய் விழுது. நடந்த விபத்துல புருஷனும் அந்த பொண்ணும் செத்து போயிடுறாங்க. ஹீரோயின் ஒரு காலை வந்துடுறா. அப்படியே பிளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சு இன்றைய நாளுக்கு வராங்க. அவ வாழ்க்கையில நடந்த கதை எல்லாத்தையும் அழுதுகிட்டே இந்த ரேடியோ ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு ரேடியோல எல்லார்கிட்டயும் பேசுறா. இந்த ரேடியோ நிகழ்ச்சியை கேட்கிற எல்லா பொம்பளைங்களுக்கும் ஒரு மெசேஜை கொடுக்குறா. பெரிய தம்பிக்கு ஆசைப்பட்டு எவன் கூப்பிட்டாலும் போயிடாதீங்க, உங்களுக்கு கிடைக்கிற தம்பியை வச்சு சந்தோஷமா இருங்க, அது சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பொருளுக்கு ஆசைப்பட்டு என்ன மாதிரி உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அப்படி எல்லா பொம்பளைங்களுக்கும் ஒரு மெசேஜை கொடுத்துக்கிட்டு அந்த ரேடியோ நிகழ்ச்சியை அப்படியே நிறுத்திக்கிறாங்க. அதை அப்படியே காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.